அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹுல் ஹதீஸ் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் முன்கத்தி அஸ்-சனத், ஒரு ஹதீஸின் அறிவிப்பு தொடரில் உள்ள அறிவிப்பாளர் தொடர் விடுபட்டிருத்தல் என்ற பாடத்தின் ஷேக் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருந்தார்கள் என்பது பற்றிய விளக்கத்தையும் அதற்கான உதாரணத்தையும் நாம் பார்த்தோம். அந்த முன்கத்தி சனதினுடைய ஹுக்கும் என்ன, அதுல எத்தனை வகைகள் இருக்கிறது? முர்சல் என்றும் முஅல்லக் என்றும் முஅல்லல் என்றும் முன்கத்தி என்றும் நான்கு வகைகள் இருப்பதாக சொன்னாங்க. அந்த நான்கு வகைகளுமே மர்தூது தான், ஏற்றுக்கொள்ள தகுந்தவை அல்ல என்பதுதான் அதனுடைய ஹுக்கும் என்பதாக சொன்னார்கள். அதோடு இன்னொரு ஒரு வார்த்தையும் சொன்னார்கள், சிவா மா யஅதி, பின்னாடி ஒரு சில வகைகள் வர இருக்கிறது, அது முன்கத்து சனதுடைய வகைகள்ல உள்ளதுதான். ஆனால் அவைகள் இந்த நிலையில் இருந்தால் அவை ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிற ஒரு வார்த்தையையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த வகைகள் என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக முன்கத்து சனதுல முதலாவதாக ஷேக் அவர்கள் குறிப்பிட்டிருந்தது முதலாவது வகை வந்து முர்சல்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த முர்சல்னா என்னது அப்படின்னா, ஒரு சஹாபி நபியிடமிருந்து கேட்காத ஒன்றை அறிவித்திருத்தல், அல்லது ஒரு தாப சஹாபியை விட்டு விட்டு நேரடியாக என்ன செஞ்சிருப்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவித்திருத்தல். இவைகள் வந்து என்னதுதான் அப்படின்னா முர்சல் என்ற வகையை சார்ந்தது, இது முன்கத்த சனது என்பதாக என்ன செய்வாங்க சொன்னாங்க இல்லையா? அப்ப இதுல அந்த முர்சலு சஹாபி என்ற ஒரு வகை இருக்கிறது அல்லவா? ஒரு சஹாபி நபியிடமிருந்து கேட்காத ஒன்றை அறிவித்திருத்தல் அப்படிங்கிற வரக்கூடிய அதுதான் முர்சல், முர்சலு சஹாபி என்று சொல்வார்கள். அப்ப நபியிடமிருந்து கேட்காத இதை இப்படி இவங்க எப்படி அறிவிச்சிருப்பாங்க, அவங்களா சுயமா ஒண்ணு சொல்லிட்டு அது நபி சொன்னதா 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். அந்த சந்தேகத்தை வந்து இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்யலாம், இன்று இந்த பாடத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம், தெளிவாக்கி கொள்ளலாம். அப்ப ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், பின்னாடி வரக்கூடிய இந்த நிலையில் இருக்கக்கூடியவைகள் வந்து முன்கத்தை சனதாக இருந்தாலும் அவைகள் மக்பூலாக ஏற்றுக்கொள்ளப்பட தகுந்ததாகவும் ஆதாரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட தகுந்ததாகவும் ஆகும் என்பதாக என்ன செய்யறாங்க, குறிப்பிடுகிறார்கள். அதுல முதலாவதாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுவது முர்சலு சஹாபி, ஒரு சஹாபி இர்சால் செய்தது, ஒரு சஹாபி இர்சால் செய்தது அப்படின்னு மட்டும் குறிப்பிடுறாங்க. இந்த முர்சலு சஹாபினா என்ன என்பதற்கு நிறைய கிதாபுகள்ல இருந்து என்ன இருக்கு அப்படின்னு சொன்ன விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல முகத்திமத்து இப்னு சலாஹ், முகத்திமத்து இப்னு சலாஹ் என்கிற அந்த முஸ்தலஹ் ஹதீஸ் சம்பந்தமான கிதாபிலும், அதே போன்று இன்னும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா முஸ்தலஹாத்து ஃபி தைசீர் ஹதீஸ் அப்படிங்கிற கிதாபிலும் முர்சலு சஹாபி அப்படின்னா என்ன என்பதற்கான தாரீஃபை என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஹதீசுன் முர்சலு சஹாபி, முர்சலு சஹாபி என்கிற அந்த ஹதீஸ் வந்து எதுக்கு சொல்லுவாங்கன்னா, ஹுவ ஒன்றாகும், மா அக்பர பிஹி அஸ்-சஹாபியு, அந்த செய்தியை ஒரு சஹாபி அறிவித்திருப்பார். என்ன மாதிரி செய்தி? அன் கௌலி ரசூலுல்லாஹ் அவு ஃபஅலுஹு, நபியினுடைய சொல்லில் இருந்தோ அல்லது அவர்களது செயலில் இருந்தோ உள்ள ஒரு செய்தியை ஒரு சஹாபி அறிவித்திருப்பார். அந்த செய்தியை வலம் யஸ்மஉஹு, அதை அவர்கள் நபியிடமிருந்து நேரடியாக கேட்டிருக்க மாட்டாங்க. அவ் யுஷாஹிது, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததை இவர்கள் நேரடியா என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, பார்த்திருக்க மாட்டாங்க. எதனால தெரியுமா? இம்மாலி சுகுரி சின்னிஹி, அவருடைய வயது சின்னதாக இருப்பதனாலும், அவ் தஅக்குர் இஸ்லாமுஹு அவ் கியாபிஹி, அல்லது அவர்கள் இஸ்லாத்துல பின்னாடி வந்தவர்களா இருக்கும். அவர் சொல்ற அறிவிப்பு வந்து நிகழ்ச்சி வந்து பார்த்தா இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் நடந்த நிகழ்ச்சியாக இருக்கும், இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் நடந்த நிகழ்வா இருக்கும். ஆனா இவர் இஸ்லாத்துல பின்னாடி மதீனாவுல வந்ததுக்கு பின்னாடி இஸ்லாத்துல வந்தவராக இருப்பார். ஆனால் இவர் வந்து அந்த நடந்த செய்தியை வந்து அங்க சொன்ன செய்தியை வந்து இவர்கள் சொன்னதாக என்ன செய்வாங்க, அறிவித்திருப்பாங்க. அப்ப அதை வந்து நபியிடமிருந்து இவங்க நேரடியா கேட்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததை வந்து இவங்க நேரடியா பார்க்கல. அப்ப அதுக்கு காரணம் என்ன? ஒண்ணு வயதில் சின்னவர்களாக இருக்கலாம், அல்லது இஸ்லாத்துல பிந்தி வந்தவர்களாக இருக்கலாம், அல்லது அந்த நிகழ்வு நடக்கின்ற போது இவர்கள் இல்ல அவங்க வியாபி அந்த இடத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த செய்தியை வந்து இவர் பார்த்தது மாதிரி என்ன செய்வார்னா அந்த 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 நடந்த நிகழ்வு என்ன சொல்லி சொல்லி காட்டுவார்கள். அப்படின்னா அப்ப இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கதீருன் லிசிகாரி ஸஹாபா. இது மாதிரி நிறைய ஹதீசுகள் இருக்கிறது. வயதில் சிறியவர்களாகிய சஹாபாக்கள் மூலம் அறிவிக்கப்பட்ட ஹதீஸ். உதாரணத்துக்கு என்னது, இப்னு அப்பாஸின் இப்னு ஜுபைர், இப்னு அப்பாஸ் அல்லாஹ் தாலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற போது என்ன இருக்கு அப்படின்னா பதிமூணு பதினாலு வயது உள்ளவர்களாகத்தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அது மாதிரி அப்துல்லா இப்னு ஜுபைர் அல்லாஹ் தாலா அவர்களும் அது போன்ற பல சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க இருக்கு. இவங்களாம் வயதில் வந்து மிக சின்னவர்கள். அப்ப இவர்கள் முன்னாடி காலகட்டத்தில் நடந்த நிகழ்வை வந்து நேரடியா என்ன செய்வாங்க, இவங்க பார்த்திருக்க மாட்டாங்க, கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க சொல்லுவாங்க, அறிவிப்பாங்க. அப்ப இவங்களுக்கு எப்படி கிடைச்சிருக்கும் அப்படின்னா, இவர்களுக்கு இவர்கள் ஒரு இன்னொரு சஹாபியிடமிருந்து, அந்த ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்துல இணைந்த ஒரு சஹாபியிடமிருந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா அந்த செய்தியை கேட்டிருப்பாங்க. கேட்டுட்டு என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அந்த சஹாபியின் பெயரை சொல்லாம இவர்களே அந்த செய்தியை சொல்றது. இப்ப உதாரணத்திற்கு பார்த்தால் முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி இது. இந்த செய்தியை யார் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா இப்னு அப்பாஸ் அல்லாஹு தாலா அவர்கள் அறிவித்திருப்பார்கள் என்றுதான் அந்த ஹதீஸ் வருகிறது. ஆனால் அந்த செய்தி என்ன வருது, இன்னமர் ரிபா ஃபின் நசியா, வட்டி என்பது கடனில் மட்டும்தான் என்கிற அந்த வரக்கூடிய இந்த செய்தி இப்னு அப்பாஸ் அல்லாஹு தாலா அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இது ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லப்பட்ட ஒரு செய்தி. அப்ப இப்னு அப்பாஸ் அல்லாஹு தாலா அவர்களுக்கு இது எப்படி தெரியும் அப்படின்னா, அவர்களுக்கு யார் அறிவிச்சிருந்தா அப்படின்னா உசாமத்து பின் ஸைத் அல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அப்ப உசாமத்து பின் ஸைத் அவர்களிடமிருந்து கேட்டு இப்னு அப்பாஸ் அல்லாஹு தாலா அவங்க என்ன செய்யறாங்க, அறிவிக்கிறாங்க. இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. இப்ப இப்னு அப்பாஸ் அல்லாஹு தாலா அவர்கள் என்ன செஞ்சிருவாங்கன்னா, இந்த உசாமத்து பின் ஸைத் அவர்களை விட்டுட்டு கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமர் ரிபா ஃபின் நசியா, கடனில் தான் என்ன இருக்கிறது என்று சொன்னால் வட்டி என்பது இருக்கிறது என்பதாக இந்த செய்தியை அவங்க அறிவிச்சிருப்பாங்க. இப்ப இடையில என்ன செஞ்சிருக்கு, ஒரு சஹாபி விடப்பட்டிருக்கிறார். அப்ப ஒரு சஹாபி இர்சால் செய்கிறார். ஒரு சஹா யார் உண்மையிலேயே அந்த ஹதீஸுடைய ராவியோ அவரை விட்டுட்டு ரெண்டாவது அவரிடமிருந்து கேட்டவரே வந்து நபியிடமிருந்து நேரடியாக என்ன செய்தது, அறிவிச்சது மாதிரி அறிவிச்சிருப்பாங்கல்ல. இந்த ஹதீஸுக்கு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா முர்சலு சஹாபி என்று என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க என்று என்ன செய்யறாங்க, முகத்திமத் இப்னு சலாஹிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு ஒரு செய்தியும் இருக்கிறது. அஹ்ரஜுல் முஸ்லிம் வன்னஸஈ வகைரஹு பிஸனதின் அன் அபி ஹுரைரத அன்னஹு கான யுஃப்தி வ யகூல். அபூ ஹுரைரா தாலா அவர்கள் ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் இடம்பெற்றிருக்கிறது. மன் அஸ்பஹ ஜுனுபன் ஃபலா ஸௌம லஹு, யாரு ஜுனுபாலியாக விடுந்து விட்டாரோ அவருக்கு என்ன கிடையாது, நோன்பு என்பது கிடையாது. ரமலானுடைய மாசத்துல அவர் என்ன செய்யற, சஹருக்கு எந்திக்கல, எந்திரிச்சு பார்த்தா சுபுவுக்கு பாவம் சொல்லியிருக்காங்க, பார்த்தா அவர் ஜுனுபாலியா இருக்கிறார். அப்ப அவர் வந்து அன்னைக்கு நோன்பு வைக்க கூடாது அப்படிங்கிறத ஃபத்வா வழங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆஹ் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா போன்றவர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யுத்ரிகுஹுல் ஃபஜ்ர வஹுவ ஜுனுபும் மின் அஹ்லிஹி சும்ம யக்தஸில் வயசூம். ஒரு நாள் அவங்க காலையில ஃபஜ்ருக்கு தான் எந்திரிச்சாங்க, நோன்புடைய காலகட்டம். ஆஹ் அவங்க வந்து அந்த நேரத்துல தன்னுடைய மனைவியிடத்துல உடலுறவு கொண்டிருந்தனால் ஜுருமாலியா இருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு நோன்பு வைத்துக் கொண்டார்கள் என்று யார் அறிவிக்கிறா அப்படின்னா உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்ப இந்த செய்தி இருக்கிறது, மன் அஸ்பஹ ஜுனுபன் ஃபலா ஸௌம லஹு அப்படிங்கிற அந்த செய்தி இருக்கிறது. இது வந்து என்ன அப்படின்னா முன்னாடி ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லப்பட்ட செய்தி. பின்னாடி நடந்திருக்கக்கூடிய இந்த செய்தி வந்து யாருக்கு தெரியும்? மனைவியர்களுக்கு தெரியும். அப்ப இது வந்து என்ன இருக்கு அப்படின்னா, கதாலிகல் ஹத்தசன் அல் ஃபضல் இப்னு அப்பாஸ் வஹுன்ன ஆலம் ஃபரஜா அபூ ஹுரைரா அம்மா கான யகூலு பிதாலிக். அப்ப இந்த செய்தி அவங்களுக்கு கிடைச்சதுக்கு பின்னாடி அபூ அல்லாஹு தாலா அவர்கள் தன்னுடைய ஃபத்வாவை என்ன செஞ்சிட்டாங்க, மாத்தி கொண்டார்கள். ஃபத்வாவை என்ன செஞ்சிட்டாங்க, மாத்தி கொண்டார்கள். அப்ப இந்த மாதிரி, அதாவது முன்னாடி காலகட்டத்துல நடந்த விஷயத்தை பின்னாடி இஸ்லாத்துல பின்னாடி வந்தவர்களோ வயதில் சிறிதானவர்களோ இன்னொரு சஹாபி மூலமா அறிஞ்சு அதை சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த சஹாபியை குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. அப்படியாப்பட்ட ஹதீஸ் தொடராக இருந்தால் அதுக்கு முர்சலு சஹாபி என்று என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. பைப் இந்த முர்சலு சஹாபி வந்து ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா அப்படின்னா எல்லா அறிஞர்களும் ஒரே கருத்தை தான் என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். இப்னு ஹப்பா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களாக இருக்கட்டும், இப்னு ஹிப்பான் அவர்கள் அவர்களாக இருக்கட்டும், முகத்திமத் இப்னு சலாஹில் ஆகட்டும், எல்லா ஹதீஸ் துறை அறிஞர்களும் மரஸ் முர்சலு சஹாபியை பொறுத்த வரைக்கும் அம்மா முர்சலு சஹாபி க இப்னு அப்பாஸின் வகைரஹு மின் சிகாரி சஹாபதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிம்மா லம் யஸ்மஊஹு மின் சிகாரி சஹாபதி மின் சிகாரி சஹாபதி அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்மா லம் யஸ்மஊஹு மின்ஹு. நபியிடம் தங்களுடைய வயதில் சிறுமையின் காரணமாக நபியிடமிருந்து கேட்காத, நேரடியா கேட்காதது, ஆனா இன்னொரு சஹாபி மூலமா அவங்க கேட்டு அதை தெரிஞ்சிருந்திருப்பாங்க. அதை வந்து இவர்கள் இர்சால் செய்திருக்கக்கூடிய அந்த ஹதீசுகள் வந்து ஹுவ ஹுஜ்ஜத்துன், அது மார்க்கத்தில் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க ஆதாரபூர்வமான செய்திதான் என்பதுதான் எல்லா ஹதீஸ் துறை அறிஞர்களுடைய கருத்தாகும். அப்ப அதைத்தான் என்ன செய்யறாங்க ஷேக் அவர்கள் இங்க குறிப்பிடுகிறார்கள். இங்க முன்கத்தே சனதாக இருந்தாலும் கூட முர்சலு சஹாபி என்று சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சொல்றாங்க. ரெண்டாவது என்னது, முர்சலு கிபாரி தாபிஈன், அதிகமாக ஹதீஸ் துறையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தாபியீன்கள்ல உள்ள கிபார்கள். அவங்க ஒரு சஹாபியை விட்டு நேரடியாக என்ன செஞ்சிருப்பாங்க, நபிசல்லாசன் அவர்கள் சொன்னதாக என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அப்ப அது வந்து என்ன செய்ய முர்சலு சஹா தாபியி என்று சொல்வார்கள். கிபாரு தாபியின், எல்லா தாபியன்களுமே, தாபியன்கள்லயே ரெண்டு மூணு வகை நிலைமைகள் இருக்கிறது. எப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த ஆரம்ப காலகட்டத்திலே வந்தவர்கள், அவர்கள் வந்து தாபியின்களுடைய முதல் தபக்காத்தில் உள்ளவர்கள். அப்ப அந்த மாதிரியான கிபாரு தாபியின் அவர்கள் தான் நிறைய ஹதீஸ்களை சஹாபாக்களிடமிருந்து நிறைய அறிவிச்சிருக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அப்ப அவர்கள் நேரடியா ஒரு சஹாபியை விட்டுட்டு நேரடியா அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அந்த இதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த கசீர் மின் அஹ்லில் இல்ம், அதிகமான அறிஞர்களிடத்துல இந்த முர்சலு கிபாரு தாபியினும் ஏற்றுக்கொள்ளப்படும். எப்போ இதா அவதஹு முர்சலுன் ஆகர, இதே போன்ற இன்னொரு ஒரு செய்தி வந்திருக்கிறது, அது வந்து என்ன இருக்கு, முத்தசில் சனதாக இருக்கிறதுன்னு சொன்னா அதை வைத்து இந்த ஹதீஸையும் என்ன செய்வாங்க அப்படின்னா ஆதாரப்பூர்வமானது என்பதாக எடுத்துக்கொள்வார்கள். அவ் அமலு சஹாபியின், அல்லது ஒரு சஹாபியுடைய அமல் வந்து இவர் சொன்னதுக்கு நேர்பாடாக என்ன செய்கிறது இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அப்ப என்ன செய்வாங்க, அப்ப சஹாபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொல்லாததை சஹாபாக்கள் செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்ப இவர் சொல்வது என்ன இருக்கு அப்படின்னா ஒரு தாபி சஹாபி தான் விட்டு இருக்காங்க தவிர என்ன என்ன இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுகிறார்கள். அவ் கியாசின், அல்லது கியாசினுடைய அடிப்படையில முர்சல் கிபாரு தாபியின்களும் முர்சல் கிபாரு தாபியின் தாபியின்களில் முந்தியவர்களுடைய அந்த இர்சாலும் முர்சலான ஹதீஸ்களும் ஆதாரபூர்வமானது என்பதாக என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுகிறார்கள். மூன்றாவது என்னது அப்படின்னா அல் முஅல்லக் இதா கான பிஸ்ஸீகத்தில் ஜஸ்மி ஃபி கிதாபின் உல்தஸிமத் சிஹத்துஹு, எந்த கிதாபினுடைய அறிவிப்புகள் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக இருக்கிறதோ, எந்த ஹதீஸ் கிதாபுகளுடைய நம்பகத்தன்மை என்பது என்னது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக இருக்கிறதோ அப்படியாப்பட்ட கிதாபில் இருக்கக்கூடிய முஅல்லகான ஹதீஸ்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். உதாரணத்துக்கு சஹீஹுல் புகாரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம புகாரி முல்லா அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நேரடியா எல்லா சனதையுமே நீக்கிட்டு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை வந்து நேரடியாகவே என்ன செஞ்சிருக்காங்க சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. அப்ப இதை வந்து இது இது சம்பந்தமாக நம்ம புகாரி முல்லா அவர்கள் விட்டு இருக்கக்கூடிய இந்த செய்தி அந்த அறிவிப்பாளர் தொடரை வந்து தனிப்பட்ட முறையிலே இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முஅல்லகாத்துல் புகாரி அப்படின்னே என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு தனி கிதாப் எழுதி எந்த ஹதீஸ்கள்ல எல்லாம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த சனதை நீக்கிட்டு சொல்லியிருக்காங்களோ அதுக்கெல்லாம் சனதை என்ன செஞ்சிருக்காங்க கொடுத்திருக்கிறாங்க. அப்ப முஅல்லக்காக இருந்தாலும் இப்படி சனதோட இருக்கிறதுனால என்ன செய்யப்படும் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க ஆதாரபூர்வமானதாக ஆயிக்கிறோம். சரி, நாலாவது என்ன, மாஜா முத்தசிலமின் தரீக்கன் ஆஹர் வ தம்மத் ஃபீஹி ஷுரூத்துல் கபூல். இப்ப ஒரு ஹதீஸினுடைய தொடரை பார்த்தோம்னா அது முர்சலா இருக்கிறது அல்லது முன்கத்தியாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு இதே ஹதீஸ் ஹதீஸுடைய வாசகங்களோ அல்லது கருத்தோ வேறொரு அறிவிப்பு தொடர்ல அது முத்தசிலு சனதாக வந்திருக்கிறது, அல்லது அதுல வந்து ஒரு ஹதீஸ் சஹீஹாக ஆகுவதற்குள்ள அந்த ஷரத்துக்கள் அனைத்தும் பரிபூரணமாக இருக்கிறது என்று சொன்னால் அப்ப அந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து இந்த ஹதீஸும் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக ஆகிவிடும். அப்ப முன்கத்திய சனதுல நான்கு வகைகளுமே, அது முர்சலா இருந்தாலும் முஅல்லலாக இருந்தாலும் அல்லக்காக இருந்தாலும் முன்கத்தியாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே நேரத்துல இந்த ஒரு நான்கு வகைகள் என்ன செய்யப்படும், நாலு ஷரத்துல இருக்கிறதுனால ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்றாங்க. ஒண்ணு முர்சலு சஹாபி. ஒரு சஹாபி தன் வயதில் சின்னவராக இருப்பாங்க, ஆனா அதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை வந்து இன்னொரு சஹாபி மூலமா கேட்டு அறிவிச்சிருப்பாங்க. அப்படி அறிவிக்கின்ற பொழுது யாரிடமிருந்து அந்த செய்தியை கேட்டாங்களோ அந்த சஹாபியை விட்டுட்டு இவங்க நேரடியாக நபியிடமிருந்து கேட்டதாக என்ன செஞ்சிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. அப்படியாப்பட்ட முர்சலு சஹாபியாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போன்று முர்சலு கிபாரு தாபியின், தாபியன்கள்ல அதிகமாக ஹதீஸ் துறை அறிவிச்சிருக்கக்கூடிய தாபியன்கள்ல முந்தி இருக்கக்கூடிய அவர்கள் வந்து ஒரு சஹாபியை விட்டுட்டு ஒரு ஹதீஸை அவர்கள் அறிவித்திருந்தால் அந்த ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளப்படும். எப்ப அப்படின்னா அதே போன்று வேறொரு அறிவிப்பு தொடர் வந்து இதை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கணும், அல்லது ஒரு சஹாபியினுடைய அமல் அவர் சொன்ன விஷயத்தை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருந்துச்சுன்னு சொன்னா அதை நாம ஏற்றுக்கொள்ளலாம். மூணாவது, முஅல்லக்காக இருந்தாலும் எந்த கிதாபினுடைய நம்பகத்தன்மை ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக இருக்கிறதோ அந்த ஹதீஸ் கிதாபில் முஅல்லக்காக இருந்துச்சுன்னா அதை நாம என்ன செய்யலாம், ஏற்றுக்கொள்ளலாம். நான்காவதாக ஒரு முன்கத்தியான ஹதீஸ் தான், அதே நேரத்துல அது வேறொரு அறிவிப்பு தொடர்ல வந்திருக்கிறது, அது முத்தசிலாக இருக்கிறது அந்த அறிவிப்பு தொடர். அதே போன்று ஒரு சஹீஹ் என்று ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு எத்தனை ஷரத்துக்கள், அந்த அஞ்சு ஷரத்துக்களும் பரிபூரணமானதாக இருக்கக்கூடியதாக அந்த அறிவிப்பு தொடர் இருந்துச்சுன்னு சொன்னா அதை அடிப்படையாக வைத்து இந்த ஹதீஸை நாம் என்ன செய்யலாம், சஹீஹ் என்பதாக ஏற்றுக்கொள்ளலாம் என்ற இந்த நான்கு விஷயங்களை ஷேக் அவர்கள் குறிப்பிட்டு, இது முன்கத்தே சனதாக இருந்தாலும் இந்த நான்கும் இந்த நான்கு அடிப்படையின் கீழே ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது என்பதாக என்ன செய்யறாங்க, நமக்கு விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். இதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, இதுல வந்து இன்னொரு ஒரு வகை வருகிறது, தத்லீஸ்ன்னு சொல்லி ஒரு வகை. அதை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல ஷேக் அவர்கள் குறிப்பிடவிருக்கிறார்கள். அதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாம் பார்க்கலாம். வல்லல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளக்கத்தை தர போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.